ஓம் அகத்தீசாய நம.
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 அடுத்து நான்காவது பாடல், மதிநுதல் மங்கையோடு. அதே அதே பாஷைதான். அப்போ மதிநுதல், அதான் நெற்றி வந்து மூன்றாவது பிறை போன்று தலைவனே அப்படி சொல்றார். மதிநுதல் மங்கையோடு வடபாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன். எங்கள் பரமன் எங்கள் சிவபெருமான். அவன் உமாதேவி மூன்றாம் மூன்றாம் பிறை போன்ற நெற்றி உடைய அழகுடைய நெற்றி உடைய உமாதேவியோடு உமாதேவியோடு வடபாலிருந்து வடதிசையிலிருந்து வேதங்களை ஓதினான். சமஸ்கிருதத்தில் சமஸ்கிருதத்தில் வேதங்கள் ஓதினான். முன்னுமே வே காளை வாகனத்தில் சொன்னார். இந்த இடத்துல காளை வாகனம் இல்லை, இருந்தாலும் குற்றம் இல்லை அப்படி சொல்றார். மதிநுதல் மங்கையோடு வடபாலிருந்து மறையோது மெங்கல் பரமன் வேதங்களை ஓதினான். வடதிசையிலிருந்து உமாதேவியோடு காளை வாகனத்தை வடதிசையிலிருந்து அந்த வேதத்தை சொன்னான். வேதம் என்பதே உடம்பையும் உயிரையும் அறிவதே வேதம். வேதம் என்பதே நல்வினை தீவனை அறிவதே வேதம். வேதம் என்பதே உடம்பையும் உயிரையும் அறிவது வேதம். வேதம் என்பதே பகுத்தறிந்து ஆரா பகுத்தறிந்து உண்மை அறிந்து கொள்வது. வேதம் என்பது மும்மலத்தை அறிந்து கொள்ளுதல். வேதம் என்பதே காமம் ஏன் வந்தது என்று அறிந்து கொள்ளுதல். வேதம் என்பதே பசி ஏன் வந்தது, ஏன் காமம் வந்தது, ஏன் நரதனை மூப்பு வந்தது, ஏன் சாக வேண்டும் என்று கேட்பதான் வேதம். உலகத்தை பார்க்க இரண்டு இரண்டாக பார்ப்பது வேதம். இரண்டு இரண்டாக பார்ப்பது, பெண்ணும் ஆணுமாக, நரக சொர்க்கமாக, இடகளை பெண்களையாக, இரவு பகலாக, இப்படி பார்ப்பது வேதம். அதான் வேதம். உடம்பை பற்றியே பேசுவதுதான் வேதம். அது வடதேசிலிருந்து சொன்னார் என்று சொல்வார். வடதேசிலிருந்து சொன்னான், தலைவன் இதை சொல்லியிருக்கிறான். அதுதான் வேதம். மற்ற வேதமெல்லாம் பயன்படாது. வேதம் என்றாலே வினையை பற்றி அறிந்து கொள்வதே வேதம். வேதம் வினையை வெல்ல வேண்டும் என்பது வேதம். வினையை வென்று விட்டால் வேதம் வென்று விட்டான். அதான் ஓதினான், வடதேசிலிருந்து ஓதினான், வடதேசிலிருந்து சொன்னான். இதை என்ன ஐயா சொன்னான்? வினையை பற்றி அறிந்து கொள்வதே வேதம். வினையை வெல்லுவதற்கு மார்க்கத்தை அறிந்து கொள்வதே வேதம். வினையை வென்று விட்டான், வேதம் முடிந்தது. இதான் அவர்கள் என்ன வடதேசியில் என்ன பேசுகிறார், இதான் பேசுகிறாங்க. இதை பற்றி நான்கு வேதம் சொன்னாங்க. எத்தனை வேதம் சொன்னால் இதுதான் அடக்கம். மனிதனை பொறுத்தான் சொல்லணும். வேதங்கள்லாம் மனிதனை பொறுத்தான், மிருகங்களாக சொல்ல போகிறார், மனிதனை பொறுத்தான் சொல்லணும். அது சாத்திரம். மனிதனை பற்றி உடம்புக்கு சாத்திரம் என்று பொருள், உடம்புக்கு வேதம் என்று பொருள். அதுக்கு சொல்கிறார் அந்த வேதம். அந்த அந்த வேதத்தை அறிந்து கொண்டால் வெற்றி. வடதேசிலிருந்து தலைவன் சொன்னான். அந்த இது அதை பற்றி சொல்கிறார். மதிநுதல் மங்கையோடு வடபாலிருந்து மறையோது மெங்கல் பரமன். வடதேசிலிருந்து இந்த வேதத்தை சொன்ன. மறைனா வேதம், சாத்திரங்கள் வேதங்கள் சொல்கிறோம். மறையோது எங்கள் பரமன், எங்கள் தலைவன்.